கடந்த 2022இல் ரஷ்யா தாக்குதலை தொடங்கியதிலிருந்து முதன் முறையாக உக்ரைன் நாட்டின் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்ய தாக்குதலை உக்ரைன் விமானப்படை உறுதி செய்துள்ளது. ஆனால் அதில் எந்த விதமான ஆயுதங்கள் இருந்தன என்பதை பற்றி குறிப்பிட்டு எதுவும் சொல்லவில்லை. ரஷ்யாவின் அஸ்ட்ரகான் பகுதியிலிருந்து ஏவுகணை ஏவப்பட்டது என்றும் உக்ரைன் விமானப்படை டெலிகிராம் செயலியில் தெரிவித்துள்ளது. முன்னதாக உக்ரைன் முதன்முறையாக அமெரிக்கா பிரிட்டிஷ் ஏவுகணைகளை ரஷ்யா எல்லைக்குள் ஏவி தாக்குதல் நடத்தி இருந்தது. இதற்கு பதிலடியாக ரஷ்யா கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை உக்ரைனுக்குள் ஏவியுள்ளது. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ICBM ரக ஏவுகணைகள் அணு ஆயுதங்களை தாங்கிச் சென்று தாக்குதல் நடத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்டவை ஆகும். இந்த நிலையில் இந்த ரக ஏவுகணைகளை ரஷ்யா பயன்படுத்தியுள்ளது போரை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் தயாரான நீண்ட தூரம் பாய்ந்து சென்று தாக்கும் ஏவுகணை மூலம் உக்ரைன் நேற்று முன்தினம் இரவு தாக்குதல் நடத்தியது. இது தங்கள் நாட்டின் பிரியான்ஸ்க் நகரில் உள்ள ஆயுத கிடங்கை தாக்கியதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதையடுத்து கீவ் நகரின் மீது வான்வழி தாக்குதல் நடத்த ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது. இதனால் கீவ் நகரில் உள்ள தங்கள் நாட்டு தூதரகத்தை அமெரிக்கா நேற்று மூடியது. அத்துடன் தூதரக ஊழியர்கள் மற்றும் உக்ரைனில் உள்ள அமெரிக்கர்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறு அமெரிக்க தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. அமெரிக்காவை தொடர்ந்து இத்தாலி, ஸ்பெயின், கிரீஸ் போன்ற நாடுகளும் கீவ் நகரில் உள்ள தங்கள் நாட்டு தூதரகங்களை மூடின. இந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டு ரஷ்யா தாக்குதலை தொடங்கியதிலிருந்து முதன்முறையாக உக்ரைன் மீது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை பயன்படுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் போர் முடிவுக்கு வருவது தொடர்பாக டொனால்ட் ட்ரம்புடன் வெளிப்படையான ஒப்பந்தத்திற்கு விளாடிமிர் புட்டின் தயார் என்ற தகவலும் இப்போது கசிந்துள்ளது. ஆனால் நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதை கைவிடுவது உட்பட கடும் நிபந்தனைகளை முன்வைக்க புதின் தயாராகி வருவதாகவும் தெரிகிறது. வரும் ஜனவரி மாதம் அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பொறுப்பேற்க இருக்கிறார். பதவிக்கு வந்த 24 மணி நேரத்தில் உக்ரைன் போரினை முடிவுக்கு கொண்டு வர இருப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். இந்த நிலையில் புதின் அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார் என்ற தகவல் கசிந்துள்ளது. 24 மணி நேரத்தில் உக்ரைன் போரை நிறுத்துவது தமது கௌரவ பிரச்சினை என ட்ரம்ப் கருதுவதால் அந்த வாய்ப்பை தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள விளாடிமிர் புட்டின் தயாராகி வருகிறார். இதனால் போர் தொடர்பாக ட்ரம்ப் முன்னெடுக்கும் எந்த ஒப்பந்தமும் அது உக்ரைனுக்கு பேரிழப்பாக முடியும். ராணுவத்தை புதின் திரும்ப பெறலாம், ஆனால் கைப்பற்றிய பிரதேசங்களை எந்த காரணத்தாலும் விட்டுத்தர வாய்ப்பில்லை என்றே ரஷ்ய அதிகாரிகள் கருதுவதாக உள்ளது. இது மட்டுமின்றி சமீபத்திய நாட்களில் புதினின் ராணுவம் உக்ரைனின் கிழக்கு பிரதேசத்தில் பல கிராமங்களை கைப்பற்றி வருகிறது. மேலும் உக்ரைன் வசமிருந்து கைப்பற்றியுள்ள கிழக்கு பிராந்தியங்கள் முழுவதுமாக ரஷ்யாவின் பகுதி என ஏற்கனவே புதின் நிர்வாகம் உரிமை கோர தொடங்கியுள்ளது. புதினின் நிபந்தனைகளை ஏற்க உக்ரைன் மறுத்து வெளியேறினால் டொனால்ட் ட்ரம்ப் அரசாங்கம் உக்ரைனை மொத்தமாக கைவிடும். அது போரை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும் என்ற அச்சமும் எழுந்துள்ளது.